வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு அருமையான பச்சை மிளகாய் சட்னி வறுத்த பயறு போட்டு வித்தியாசமாக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் ஒரு 10 பச்சை மிளகாய் எங்களோட தோட்டத்தான், நல்ல உரைப்பு உரைப்பு தேவையை பொறுத்து நீங்கள் போடலாம். கருவேப்பிலை கொஞ்சம், 3 உள்ளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம். இது வந்து வறுத்த பயறு பெரிய கரண்டியால் 2 கரண்டி, மேச கரண்டியால் 2 கரண்டி, பாதி தேங்காய், நச்சீரகம். வாங்கோ இப்போ எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் வந்து பெரிய கரண்டியால் 2 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி நச்சீரகம். சரியா? எண்ணெய் வந்து ஆக கொதிக்க விடாதீங்கோ, என்னென்னு சொன்னால் இந்த நச்சீரகம் வந்து கருகி போயிடும். அதால் வந்து மெதுவாக அளவான சூட்டில் விடுங்கோ. விட்டுட்டு முதல் போட வேண்டியது பச்சை மிளகாய். இதை முழுசாக போடுவோம். அதை லேசாக கிளறி விட்டுட்டு ஒரு 30 செகண்ட் அதை தனியாக எண்ணெயில் விடுவோம். இந்த மாதிரி செய்து போட்டு இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம். கருவேப்பிலையை கடைசியாக போடுவோம். இப்போ வெங்காயம் அதையும் எண்ணெயெல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கிளறி விட்டு போட்டு இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை. கருவேப்பிலையை முதலே போட்டால் எண்ணெயில் வந்து பொரிஞ்சு போயிடும். அதால் வந்து கொஞ்சம் தாமதமாக போடலாம். இது ஃபுல்லாக வேக தேவையில்லை, ஒரு 30% வெந்தால் போதும். ஏண்டா பச்சை மிளகா சட்னின்றதுனால வந்து அந்த பச்சை மிளகாண்ட பச்சை வாடை போகிறதுக்காக தான் இதில் போட்டு வதக்குறோம். இதை வந்து ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆச்சு. நான் அந்த புளியை காட்ட மறந்து போனேன். ஒரு சின்ன துண்டு புளியும் போட்டுருவோம். இப்போ வந்து பயிறு கொஞ்சம் இப்போ இதில் போட்டு கிளறுனா அந்த வெங்காயத்தின் இதுக்கு வந்து தண்ணிக்கு பயிரும் கொஞ்சம் விலகிடும். ஏன்னா வறுத்த பயிர் தானே. அப்போ இப்படியெல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பை இப்போவே போட்டுருவோமா. நான் இந்த சின்ன கரண்டியால் 2 கரண்டி போடுறேன். தேவையான சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். இப்போ வந்து தேங்காயை போட்டுருவோம். தேங்காயை போட்டுட்டு சும்மா ஒரு தடவை கிளறி போட்டு அடுப்பை நிப்பாட்டி விடுங்கோ. ஆறுன பிறகு மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். ஓகே, இப்போ காணும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ஆறிடுச்சு நல்லா. இதை வந்து இப்போ வந்து அரைச்செடுப்போம். சரியா? அரைச்சி போட்டு அப்புறம் தாளிக்க காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இதில் வந்து இதை கடைசியாக கொஞ்சம் தண்ணி அந்த செய்த சட்டிலேயே விட்டு அப்படியே அலசி போட்டு விட்டுட்டு இப்போ அரைச்செடுப்போமா. இப்போ வந்து சட்னி வந்து அரைச்செடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து பெரிய கரண்டியால் நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளம் விட்டாலும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு கரண்டி விட்டுருக்குறேன். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கடுகு கொஞ்சம் போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக பொரிஞ்சு வருது. அடுப்பை நிப்பாட்டி விடுவோம் இப்போ. சரியா? என்ன சொன்னால் கடுகு இப்போ வந்து செத்த மிளகா ஒண்டை வந்து சும்மா ரெண்டாக பிச்சு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் சூடு இருக்கிறதுனால கொஞ்சம் இப்படி எடுத்து வச்சுட்டு பிறகு வந்து சட்னியை உள்ளே போடுவோம். ஏன்னு சொன்னால் இல்லாட்டி வந்து எல்லாம் கொத கொதண்டு வெளியில் வந்துடும். சரியா? அதால் வந்து இப்படி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து போடுவோம். பார்த்தீங்களா? இப்போ இப்படி போடைக்கு வந்து பாருங்க, இப்போ இந்த இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி போட்டு விடுவோம். இப்போ வந்து மறுபடி தூக்கி வச்சுட்டு அவ்வளோதான். இதை வந்து இட்டலி, தோசை, சும்மா பச்சை அரிசி சோறுக்கும் நல்லா இருக்கும். இதை வந்து வடிவா கலந்து விட்டு இப்போ அடுப்பு நிப்பாட்டியாச்சு தானே, கலந்து விட்டா சரி. இப்போ சூப்பரான பச்சை மிளகாய் சட்னி வறுத்த பயிர் போட்டது வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டு அந்த மாதிரி. நான் டேஸ்ட்டு பார்த்துட்டேன், பிறகு சாப்பிடக்களையும் காமிக்கிறேன். இப்போ இதோட முடிச்சுக்கிறேன். வாங்கோ, இப்போ ஒரு பவுலில் எடுத்து போட்டு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான பச்சை மிளகாய் சட்னி, பயறு, வறுத்த பயறு போட்டு செய்தது. வித்தியாசமான டேஸ்ட்டு, சூப்பராக இருக்கும். நாங்கள் இன்றைக்கு இட்லியோடு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செய்து பாருங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி போடுங்க. வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.